தேவன் அவனை மன்னித்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எரிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர். அவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை பழுதாய் போய் அப்படியே கிடக்கட்டும் என்று போடுகிற ஆண்டவர் அல்ல. அவர் பழுதாய் போனவைகள் எல்லாம் பழுது பார்த்து திரும்பவும் தன்னுடைய ஸ்தானத்திலே நிறுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் முற்காலத்திலே தீத்து 3வது அதிகாரத்திலே 3வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, முற்காலத்திலே நாம் புத்தியினராய் இருந்தோம், கீழ்ப்படியாதவர்களாக, வழி தப்பி நடக்கிறவர்கள், பலவித இச்சைகளுக்கு இன்பங்களுக்கு அடிமைப்பட்டவர்களும், துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும், பகைக்கப்படத்தக்கவரும், ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களாய் இருந்தோம் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். முற்காலத்தில் நாம் அடிமைப்பட்டிருந்தது உண்மைதான், ஆனால் தேவன் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். முற்காலத்திலே நாம் அசுத்தமாய் வாழ்ந்தது உண்டு, தேவன் நம்மை சுத்தமாக்கி இருக்கிறார். முற்காலத்திலே இருளாய் இருந்தோம், தேவன் நம்மை வெளிச்சமாக மாற்றி இருக்கிறார். முற்காலத்திலே கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தோம், இப்பொழுது தேவனுக்குள் நாம் கீழ்ப்படிகிறவர்களாய் இருக்கிறோம். முற்காலத்தில் நாம் தேவனற்றவர்களாய் இருந்தோம், இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனத்தின்படி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ள அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. நாம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்ப தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வழியிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம்முடைய பாவங்களை நியாயப்படுத்துவதை விட்டுவிட்டு நம்முடைய காரியங்கள் வெளியரங்கமாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவன் நம்மை கழுவி இருக்கிறார், பரிசுத்தமாக்கி இருக்கிறார், தேவன் நம்மை நீதிமானாக்கி இருக்கிறார். நாம் மீண்டுமாய் அதற்குள்ளாக பழைய வாழ்க்கையை அந்தரங்கமாக, மறைமுகமாக, நாம் துணிகரமாக, தேவனுக்கு பயப்படாதவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் ராஜ்யத்தை நாம் சுதந்தரிப்பதில்லை, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்தரிப்பதில்லை, பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்பதில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய பாவங்களுக்கு நியாயத்தை கற்பித்துக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய பாவங்களை உணர்ந்து தன்னுடைய பாவங்களை மறைக்காமல் அதை அறிக்கையிட வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும். திரும்பவுமாக அதை செய்யாதபடிக்கு தேவன் நம்மை காத்து நடத்துவாராக. தேவன்.